ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உலக காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில் ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கர ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபத்தி ரெண்டு முன்னூறு பேர் வேலை செய்யறாங்க இதை தவிர அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இப்ப இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இருந்தும் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்தில் வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்க மக்களை பாத்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் செஞ்சீங்களா மாவட்டத்துக்கு அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில் இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து ஏன் மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செத்து இப்போ இன்னும் எவ்வளவு பேர் வர வரப்போகுதுன்னு தெரியல ஆமா என்ன செய்தி வெளியில இவங்க சொல்லிட்டா செய்தி வெளியிட மாட்டாங்களா கூட கேட்க அதனால இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண் இந்த மண்ணில் நடக்கின்ற இடைத்தேர்தல் இது அதனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் அப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கிறாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள் யாரு நெத்தியில வேர்வை வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு அளவும் தகுதி கிடையாது எல்லவும் தகுதி கிடையாது மேடைக்கு மேட சமூக நீதியின் வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்களே என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேர் பேச்ச கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களா நான் பார்க்கல அவங்கள வியாபாரிகள் வணிகர்களா நான் பார்க்கிறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காருங்க பொறுப்பு வியாபாரி தேவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இங்க போட்டு இருக்கிறாங்க இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம் டெல்லி கொடுத்துருக்கோம் இந்த கொடுத்துருக்கிறோம் அமைச்சர்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுங்க பொறுப்பெல்லாம் வெளியில கல்வி வச்சுட்டு வாங்க தேர்தல் என்பது சம சமமா இருக்கணும் அது இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் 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 மூன்று ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் மக்கள் சரியான பாடத்தை கொடுத்தார்கள்

இவ்வளவு மாநிலத்துல பண்றது உங்களால பண்ண முடியாத ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துடுறாங்க வேண்டாங்க இது பிரச்சனையா இப்படி ஆயிடும் என்ன பிரச்சனை இன்னும் இருக்கு களத்துல நீங்க பார்க்க போறீங்க எல்லாம் பாத்துக்குவோம் எப்படி எதிர்கொள்வோம் எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்க களத்துல நாங்க பாத்துப்போம் நிச்சயமாக நம்புறது ஒன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாஸ்கம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஒண்ணு கடைசி எழுது இருக்கு இந்த மாவட்டத்துல இதுல இங்க ஒரு அமைச்சர் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் வரவேற்கிறார்கள் வந்து பிரச்சாரம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர இருக்கு திட்டம் இருக்கிறாங்க அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்னா உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்துவோம் அதிமுக தேர்தலில் புறக்கணிச்சு பிரதான எதிர்கட்சியில் அதிமுக தேர்தலில் புறக்கணிச்சிருக்காங்க அந்த நிலைப்பாடு அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதுக்கு என்னால கருத்து சொல்றதுக்கு ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிட இருக்கிற கொள்கையில இருந்தீங்க திடீர்னு விக்கிரவாணி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிற இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழல்கள் கருதி எங்களுடைய நிர்வாக குழு கைலாபுரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு ரெண்டு நாட்களாக ரெண்டு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் கூட நடத்துறாங்க பேசுன அமைச்சர்கள் அத்தனை பேருமே அஹ் பந்திய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமாகா மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காங்க எங்க அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமா கை செய்யலைன்றது என்று பார்த்தா தொடர்ந்து ஆனா அனைத்து அமைச்சர்களையுமே அவங்க படிக்கிறவங்க இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்துல அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறதே பாமா தான் காரணம் பாமக்கெல்லாம் அவங்க அமைச்சர்கள்லாம் அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலயும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நமக்கா தான் காரணம் ஆனாலும் திமுக உடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியில எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வண்டியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்தருக்கு ஒரு பொருட்டாக கிடையாது ஏன்னா அவள் என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறதில்லை மக்களுக்கு அவளை பத்தி தெரியும் அவளோட போலி பேச்சு எல்லாம் தெரியும் தேர்தல் நேரத்தில் அவளுக்கு அக்கறை வந்த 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 போன்ற ஒரு தோற்றம் வரும் அதனால இதெல்லாம் நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது அது ஒரு பில்டிங் அவ்வளவுதான் அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துருமா இல்லை இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா நாங்க மணிமண்டபம் கட்டல அதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாருக்கு அவரு ஏ கே ஏ கே கோவின் அவர்களுக்கு வந்து நாங்க மட்டும் காட்டுவோம் இப்படி காட்டுவோம் என்ன கேட்டீங்க அதெல்லாம் அதெல்லாம் இது விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்குடுறாங்க என்ன பென்ஷன் கொடுத்தீங்க எவ்வளவு குடுக்குறீங்க மூவாயிர ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம் நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும் அவங்க தியாகம் பண்ணாங்க அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணா ஐயா இடஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதி நாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அதுதான் கேட்கிறோம் அதனால தானே அதுதான உண்மையான சமூக நீதி பாமா கண்ண செய்யுது நாங்க நாங்க அதாவது நாங்க இது வரைக்கும் அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சுருக்கோம் நாங்க செய்யறதை நாங்க விளம்பரப்படுத்துறது கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றவங்க வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் குடுக்கறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும் இதுதான் சொல்றது ஒன்னு ரெண்டு இன்னும் எவ்வளோ செஞ்சுருக்கிறோம் இருக்கிற தியாகிக்கு வேலை வாங்கிக்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுடு அதான் நான் இது வந்து சொ சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு த என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் நான் நாங்கள் எவ்வளவு செய்யறோமோ அதெல்லாம் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது எவ்வளவு நாங்க செஞ்சு நாங்க வேற எங்களுக்கு அதிகாரம் இல்லாம இடம் இது என்ன செய்யணும் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களே மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேர் திருச்சிருப்பாங்க

யார் யார் அந்தந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல இருக்காங்களா எத்தனை பட்டதாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கலை இதெல்லாம் எடுத்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவங்க முன்னேற்ற நிதிஷ்குமார் நாங்க தந்தை பொறியாருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு

முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு இன்னைக்கும் நிலைப்பாடு அந்த நிலைப்பாடு நாங்க எடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேர வேண்டும் கிடையாது தேர்தல் கூட்டணி இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்ச நீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க பிரச்சனை எல்லாம் வச்சிருக்காங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்கள் பாக்குறோம் நாங்க அது நிச்சயமா அது எடுக்க வேண்டும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அது அதிகாரத்தை கொடுத்துருக்கோம் இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களா என்ன கேள்வி கேட்கணும் நீங்க

அப்புறம் வேற என்ன கண்டுபிடிச்சு சொல்லட்டும் ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு முதலமைச்சருடைய பொறுப்பு ஏன்னா சமீபத்தில் நடந்த மரக்காணத்துல நடந்தது மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் வந்து இடைக்கரை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது ஒரே நடந்தது நீங்க டாஸ்மாக் சாரை விற்கிறீங்க என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் இது போன்ற கள்ள சாராயம் வந்துடும் வித்துடுவாங்க அதனால கள்ள சாராயம் சாவு வரும் கள்ள சாராயம் சாவு வேற நீங்க இருக்கிற சாராயத்துல தான் சாவு கோடிக்கணக்கான சாவு கோடிக்கணக்கான குடும்பம் நாசம் ஆயிட்டு இருக்கு அதனால சட்டம் ஒழுங்கு கிடையாது நீங்க இருக்கிற சாராயத்துல தான் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் ஒண்ணு பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை புடிச்சு இழுக்கிறான் வரையான்னு கேக்குறான் பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணு ஒரு குடிய குடிச்சுட்டு வந்திட்டு தமிழ்நாடு தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு குடும்பத்தை பத்தி தனிப்பட்ட விமர்சனம் எனக்கு எதுவும் கிடையாது வந்தார் பாதி முக மரிமுக ஆதரவு தரதாங்க எனக்கு ஏங்கிலிش தெரியாதங்க உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதா சொல்லுங்க தேரை இதுக்கு थैंक यू போஸ் நோ பிபிஎம் கே போ டெவலப்மென்ட் பாலிடெக்னிக் இது அவசியமே இல்ல ஃபர்ஸ்ட் திங் வி கோயிங் அகைன்ட் டெவலப்மென்ட் இன் திஸ் டிஸ்ட்ரிஸ்ட் அண்ட் திஸ் டிஸ்ட்ரிஸ்ட் பெர்சென்ட் வில் फ्रॉम டிஸ்ட்ரிஸ்ட் பெர்சென்ட் இஸ் தி मोस्ट பேக்வார்ட் டிஸ்ட்ரிஸ்ட் There is only one industry in Vikravandi, the sugar factory, that started in 1972. And only 300 people are working there. That's all. And this is a private industry. The government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many people. And This This is just the same. And this is an agrarian constituency based on agriculture and dependent on rain. There is no river, perennial river, or nothing to feed this. So, that is our priority here. And there is one scheme called Nandan Kalwai scheme, which has been there for, I don't know, I think 30, 40 years. Whichever Chief Minister comes, first thing they will say is, once we will come, we will have the Nandan Kalwai. Nandan nothing has happened. Coming back to this district, as per say, Wilprom has got the highest huts in Tamil Nadu. And they have not done anything. Wilprom district comes to the last in literacy rate, the last 10th and 12th exam. Vilpram, this year it was I think the second the last or so third last. Uh, maybe, but last year, a uh, year before all that it was the last. And per capita income, you see, Vidpram comes under one of the last three in Tamil Nadu. So based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Vidpram. But which these people are not doing anything. They see these people as only old bags. They don't do anything for the development. They have not done for it for their development. And uh, during election they come, they give uh, money, and then they give these uh, Tasmac uh, bottles, and then they win. And then next day that's, that's so that's all. This has been happening. And uh, our, our concept of uh, uh, special agroeconomic zone for from district, because it's an agricultural, agrarian society based on agriculture. It needs to be there. And we need support industrial estate. Not on agricultural land. There are fallow lands there in, in, in this district. You can pick it up and then start industries. Land. And uh, so, so, these are some of the things where uh, the government needs to focus on. So can we consider this as your promises? Yeah, absolutely. This is what we are going to do. We are going to talk to them. the campaign this is going to be our campaign. Thank you. Thank you. Thank you. So,